குப்பை குப்பை, எம்மா குப்பையை கொண்டு ஓடி வாங்கம்மா. எம்மா, மாடியில இருக்க பொம்பளை எல்லாம் ஓடி வாங்க. குப்பைக்காரனுக்கு விசில் ஊத கூட யாள் இல்ல. இவன் என்ன மாடியில இருந்து ஓடி வர சொல்லுதான். ஓடி வந்து இவனுக்கு முன்னாடி கமந்தடிச்செல்லாம் கிடக்கணும். இவன் மட்டும் வரான், வண்டியை காணலையே. எப்படி குப்பையை கொண்டு வாங்கடி சீக்கிரமாட்டு. பூந்தேரி மக்களுக்கு ஒரு அறிவிப்பு. நிறைய குப்பையில அள்ளி கொண்டு வரவங்களுக்கு பிரைஸ் தரதாட்டு அதிகாரி அவங்க சொல்லியிருக்காங்க. எனவே பக்கத்துல கிடக்க குப்பையில எல்லாத்தையும் அள்ளிட்டு ஓடி வாங்க பாப்போம் சீக்கிரமா. குப்பை குப்பை, எம்மா குப்பையெல்லாம் கொண்டுட்டு ஓடி வாங்கம்மா. நிறைய குப்பை கொண்டு வரவங்களுக்கு பிரைஸ் தரதாட்டு அதிகாரி சொல்லியிருக்காங்க. சீக்கிரமா அள்ளிட்டு ஓடி வாங்கம்மா, ஓடி வாங்க. இது என்னடா, குப்பை வண்டி வராம குப்பைக்காரன் மட்டும் மைக்க பிடிச்சிக்கிட்டு வரான். நிறைய குப்பை கொடுத்தா பிரைஸ் தருவான்னு சொல்லுதான். இவனுக்கு என்ன மூளை என்ன குழம்பி போச்சா? என்ன என்ன சொல்றீங்க? குப்பை நிறைய கொடுத்தா பிரைஸா? ஒழுங்கா சொல்லுங்கண்ணே. ஏம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. யாரெல்லாம் நிறைய குப்பை கொண்டு வந்து கொடுக்காவளோ அவங்களுக்கு மாவட்ட அதிகாரி அவர்கள் பிரைஸ் தரதாட்டு சொல்லியிருக்காங்க. அதனால வீட்டுல கிடக்க குப்பை, பக்கத்துல கிடக்க குப்பை எல்லாத்தையும் அள்ளிட்டு ஓடி வாங்கம்மா. ஏம்மா ஓடி வாங்க. என்னது பிரைஸா? ஏ குப்பை வண்டிக்காரா, சீக்கிரமா வண்டியை கொண்டு வாங்க. எங்க வீட்டுல நிறைய குப்பை இருக்கு. ஏ வாணி, ஏ ராணி, இது எங்கடி போனியே? சீக்கிரமா ஓடி வாங்க. அந்த வீட்டுல கிடக்க குப்பை, அந்த தெருவுல கிடக்க குப்பை, ரோட்ல கிடக்க குப்பை, பக்கத்து வழியில கிடக்க அந்த பிளாஸ்டிக் குப்பை எல்லாம் எடுங்க. அதெல்லாம் எடுத்து கொடுத்தா பிரைஸ் கிடைக்குமா? ஓடி வாங்க மக்களே. ஏ வாணி, ஏ ராணி, இந்த குப்பையெல்லாம் சீக்கிரமா எடுங்கடி. எம்மா தூக்க முடியல, இவ்வளவு கனமா இருக்கு. இந்த நோட்டு புக்கெல்லாம் இவ்வளவு நாள் எடுத்து ஒதுக்கி போட்டிருக்கு. இன்னும் எங்கெல்லாம் குப்பை ஒளிச்சு கிடக்குன்னு தெரியலையே. அன்னைக்கு அவர் ரெண்டு பேண்ட் கிழிஞ்சு கிடக்குதுன்னு எல்லாம் சொன்னாரே, அதெல்லாம் தேடி எடுத்து கொடுப்போம், பிரைஸ் கிடைக்கும்ல. டி மக்களே, இவ்வளவு தான் குப்பையா? இன்னும் வீட்டுக்குள்ள நிறைய ஒதுங்கி கிடக்கும் டி. அப்பாக்கு அந்த கிழிஞ்ச பேண்ட் எல்லாம் எடுத்துட்டு வாங்க. அந்த பக்கத்து வலையில பிளாஸ்டிக் எல்லாம் கிடக்கல, அதெல்லாம் எடுத்து கொடுப்போம். அதிகாரி பிரைஸ் தரேன்னு சொல்லியிருக்காவ. அப்ப நல்ல கனமாட்டு வெயிட்டாட்டு தருவாங்க டி. ஏம்மா அந்த குப்பையில நீ தேடி எடுமா, நீ வேணா பக்கத்து வலையில போய் பிளாஸ்டிக் பறக்க, நாங்க ஒண்ணும் வர மாட்டோம். எம்மா எவ்வளவு குப்பை கிடக்கு, இவ்வளவு அள்ளி கொடுத்தா அன்னைக்கு நமக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். எம்மா எம்மா நிறைய குப்பை கிடக்குமா, அவ்வளவுத்தையும் இடம்மா. டீ குச்சி கை, உங்களை யார் இந்த இடத்துல வந்து குப்பை அள்ள சொன்னது? உங்க வீட்டுக்கிட்ட போய் குப்பை அள்ள போங்களாம் டி. இது எனக்கு உள்ள குப்பை, நான் தான் அள்ளுவேன். என்னது ஈ குச்சி கையா? எனக்கு உருவத்தை பார்த்து கேலி செஞ்சீங்கன்னா அதுக்கு பிறகு இந்த கையால உங்களை குத்தி போடுவேன். ஏக்கா, ஏன் என் பிள்ளைட்ட சண்டை ஒரே? இது உங்க வேலையா? உங்களுக்கு எழுதி தந்திருக்காவளா? இது யாருக்கு வேலைனே தெரியாது. நீங்க அதுல வந்து குப்பை அள்ள நேரம் நாங்க அள்ளப்படாதா? எட்டி குடு கொடுத்தா, இது எனக்கு சொந்தக்காரனுக்கு விளையாட்டி. நீ என்னத்துக்கிட்டு இங்க வந்து பறக்க? உனக்கு வீட்டு பக்கத்துல எவ்வளவு குப்பை கிடக்குடி, அங்க போய் அள்ளதுக்கு போ. இங்க வந்திருக்காளாம் குப்பை அள்ளதுக்கு. எம்மா நம்ம இதுலயே கிடக்க குப்பையெல்லாம் அள்ளுவோம்மா, இது என்ன செய்யவனு பாப்போம்மா. என்னது நான் தான் சொல்லிட்டு இருந்தேன், இது என் சொந்தக்காரனுக்கு வேலை, உங்க வீட்டு பக்கத்துல போய் குப்பை அள்ளுங்கன்னு. அதையும் கேட்காம திரும்ப திரும்ப வந்து குப்பை அள்ளிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு அந்த குப்பையை பறிக்காம விட மாட்டேன், உங்க கொண்ட முடியும் பிடிச்சி இழுக்காம விட மாட்டேன் பாத்துக்கா. எம்மா எம்மா எம்மா, எனக்கு முடிய விட சொல்லம்மா. எம்மா எனக்கு தலை வலிக்கம்மா, விட சொல்லம்மா. எம்மா எனக்கு மோளுக்கு தலையில இருந்து கையை எடு. எனக்கு மோளுக்கு கையை ஈக்கி கையன்னு சொன்ன, எனக்கு கையை ஈக்கி கையண்டாண்டி. இந்த கையை வச்சு உனக்கு இப்போ ஒரு குத்து தாரேன் பாரு. ஏ வாணி, ஏ ராணி, ஓடி வாங்க. தாயும் மௌளும் சேர்ந்து என்ன அடிச்சு கீழே தள்ளி போட்டு சவட்டி இந்த குப்பைக்குள்ள போட்டு என்ன உருட்டு காவட்டி. ஓடி வாங்கட்டி மக்களே. ஏ ரோஸ், இந்த பையை எடுத்துட்டு ஓடிடுவான். எம்மா எப்பா என்ன வாடையா இருக்குமா, பியாதில போறாளோ இப்படி அடிச்சு கீழே தள்ளி போட்டு ஓடிட்டாள்வல. இந்த பிள்ளைல எங்க போச்சு? எட்டி அக்காளோ, ஓரமா கடைக்கு போனா ஒரு டஜன் முட்டாய் வாங்கினா அதன் பெயர் என்ன சொல்லுட்டி அக்காளோ? எட்டி போட்டி அந்தல, நீ வேற நேரங்காலம் தெரியாம விளையாடிட்டு இருக்க. எட்டி குப்பால போன அம்மையை காணலட்டி.
ஆமாட்டி அக்கால, குப்பை அள்ள போன அம்மையை காணல. பக்கத்து விடையில தானே போய் குப்பை அள்ள போறேன்னு சொன்னவா, போய் தேடி பாப்போம். ஏடி தங்கச்சி, அம்மையை பாரு. ஏடி இங்க ஓடி வாட்டி. நீ இந்த குப்பை கூட்டத்துக்குள்ள படுத்து கிடந்துட்டு குப்பை பறக்கா. ஐயே, உனக்கு என்ன ஆச்சம்மா? குப்பை கூட்டத்துக்குள்ள உருண்டு கிடந்த குப்பையை அள்ளுக. எப்போ என்ன வாடையா இருக்கு, இவளுக்கு இது தேவையா? ஏடி ஏடி, முதல்ல என்ன தூக்கி விடுங்கட்டி, அதுக்கப்புறம் பேசலாம். நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறியே. ஏடி மக்களே, அந்த குடு கொடுத்தா இருக்காலாட்டி, அவன் இந்த வேலையில இருந்து குப்பையில வந்திருக்கா பாத்துக்க. நம்ம பக்கத்துல கிடக்க வேலை தானே, நம்ம அந்த குப்பையை அள்ளுவோம்ல. இவன் என்னத்துக்கு அங்க இருந்து இங்க வர வந்திருக்காட்டி? அப்படி ஒண்ணு கொண்டு பேசுனதுல தாயும் மவளும் சேர்ந்து என்ன அடிச்சு கீழே தள்ளி போட்டு ஓடிட்டாள் வாட்டி. ஏமா உனக்கு இது தேவையாமா? அந்த குப்பைக்காரன் செய்ய வேண்டிய வேலை எல்லாத்தையும் நீ கடந்து செஞ்சுட்டு கிடக்க. அப்பதான் எல்லாரும் வீட்டை சுத்தமா வச்சிருப்பாவ, வீட்டு பக்கத்துல இருக்க எல்லா இடத்தையும் சுத்தமா வச்சிருப்பாவன்னு சொல்லிக்கிட்டு அவன் சும்மா சொல்லிட்டு போயிருக்கான். நீ வேற அதை தெரியாம கிடந்துக்கிட்டு குப்பை அள்ளிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இதுல கிடந்து உருண்டுட்டு கிடக்குறியாமா? அவ சொல்லதும் கரெக்ட் தாம்மா. நீ ஏமா தேவையில்லாம பக்கத்து வேலையில உள்ள குப்பையெல்லாம் அள்ளிட்டு கிடக்க? வா வீட்டுக்கு போவோம், எடுத்ததெல்லாம் போதும். குப்பை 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 கொண்டு ஓடி வாங்கம்மா. ஏமா மாடியில இருக்க பொம்பளை எல்லாம் ஓடி வாங்க, சீக்கிரமா ஓடி வாங்க.
ஏனே வாடி வாங்க வாடி வாங்கன்னு கூப்பிடுறியா? வாடி வந்து அந்த வண்டி கடையில தான் வந்து கிடக்கன்னு பாத்துங்க. சும்மா வாடி வா வாடி வான்னு சொல்லிக்கிட்டு மாடியில இருந்து எப்படின்னா வாடி வர முடியும்?
ஏமா ஓடியோ சாடியோ பறந்து வாங்கம்மா, குப்பையை கொண்டுட்டு வாங்க முதல்ல.
ஏக்கா, ஒரு நாள் இல்லாம உங்க வீட்டுல இருந்து குப்பை நிறைய வந்திருக்கு. வீட்டுல ஏதாவது விசேஷமாக்கா? சொல்லவே இல்ல.
ஏடி அது ஒண்ணு இல்லாட்டி நெட்டவள்ளி, உனக்கு தெரியாது. அந்த குப்பைக்காரன் தான் சொன்னா நிறைய குப்பை கொண்டு கொடுத்தா பிரைஸ் கிடைக்கும்னு. நானும் அதை வீட்டுல கிடந்த குப்பை, பக்கத்துல கிடக்க குப்பை எல்லாத்தையும் அள்ளிட்டு ஓடி வந்தேன் டி.
ஏக்கா, இவருக்கு பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்க குப்பையெல்லாம் அள்ளிட்டு ஓடி வந்திருக்குதுல. இவர் ஏற்கனவே இப்படி நிறைய பிட்டு பிட்டா போட்டிருக்காருக்கா. நம்ம தெரு சுத்தமா இருக்கிறதுக்கு வேண்டி நம்மகிட்ட எப்படி அடிக்கடி நரி தந்திரம் எல்லாம் போட்டு சொல்லுவார் பாத்துடுங்க. அவருக்கு பேச்சை கேட்டுட்டு பக்கத்து வீட்டு குப்பையெல்லாம் அள்ளிட்டு ஓடி வந்திருக்குது பாத்தீங்களா?
ஏ குப்பைக்காரர, இதெல்லாம் உமக்கு ஆகாது பார்த்துடுங்க. உமக்கு பேச்சை கேட்டுட்டு ரெண்டு வீட்டுக்கு சண்டை வந்ததே ஒழிய இங்க வேற ஒண்ணும் நடக்கல. சி, என் மேலெல்லாம் ஒரே குப்பை வாடை. சரி விடுங்கம்மா, சண்டை போட்டோன்னு சொல்லிக்கிட்டு வருத்தப்படாதீங்க. சண்டை போட்ட வேண்டாம், இன்னைக்கே போய் சமாதானம் ஆயிருங்க. இப்படி ஒரு பிட்டு போட்டதால தானே உங்க வீடும் பக்கத்துல இருக்க வேலை எல்லாமே சுத்தம் இருக்கு. அதிகாரி பிரைஸ் வாங்கி தராட்டா நம்ம, நான் உங்களுக்கு பிரைஸ் வாங்கி தரேன். குறைவான குப்பை கொண்டு வந்தா நம்ம பாட்டி அம்மாவுக்கு ஒரு பிரைஸும், அதிக குப்பை கொண்டு வந்தா நம்ம அக்காவுக்கு ஒரு பிரைஸை கொடுத்துருவோமே. குப்பைக்காரரா, ஆள் குள்ளமணி மாதிரி இருந்தாலும் நல்லா தான் பேசுறீரு. எப்படியெல்லாம் டெக்னிக்கா பேசி மக்கள்கிட்ட வேலையை வாங்க முடியுமோ அப்படியெல்லாம் நல்ல வேலையை வாங்கிட்டீரு. குப்பைக்காரரா, பிரைஸ் அவங்களுக்கு கொடுக்குறீங்களா இல்லையோ, முதல்ல உங்களுக்கு தான் பிரைஸ் தரணும். குப்பைக்காரரா, எங்க தெருவை நீட்டாக்கிட்டீல. ஏம்மா பூந்தரு பூவை போல மணக்கணும். ஆனா அந்த தெருக்குள்ள வந்தா எப்பவும் குப்பையும் வாடையுமா தான் இருக்குமா. இப்போ நம்ம தெரு க்ளீன் ஆயிடுச்சா? சரிம்மா, அடுத்து உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கேன். இந்த குப்பையில எடுத்து வண்டியில போடுங்கம்மா, நான் கிளம்புறேன்.